அரசு மேல்நிலைப்பள்ளி perungattur 1954. இந்த ஸ்கூல் வந்து பார்த்தோன்னா கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களால் வந்து பார்த்தோன்னா திறந்து வைக்கப்பட்டுச்சு. இந்த ஸ்கூலில் தான் வந்து பார்த்தோன்னா நான் படித்தேன். அதை தான் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது என்ட்ரன்ஸ் இது, ஓகேங்களா? ஸ்கூலோட என்ட்ரன்ஸு. இது வந்து ஹெட் மாஸ்டர் ரூமு, இது ஆஃபீஸ் ரூமு, ஓகேங்களா? நாங்கள் படிக்கும்போது ஹேமநாதன் ஒரு சார் வந்து ஹெட் மாஸ்டர் இருந்தார். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வழியில் போகும்போது சின்னதாக ஒரு குறுக்கு கோடு கட்டியிருந்தாலும் அந்த கோடு தாண்டி போகக்கூடாது, அதுதான் ஒழுக்கம் அப்படின்லாம் பயங்கரமாக கிளாஸ் எடுப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப சின்சியரான ஆஃபீஸர், ஓகேங்களா? இந்த டேங்க் வந்து நாங்கள் படிக்கும்போதெல்லாம் யூசேஜ் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், பேட்ச்ல அப்படின்னு இருந்திருக்கலாம். இந்த ஸ்கூல் இந்த அதாவது மணி ஒரு 5 மணிக்கு மேலே ஆகுது. ஸ்கூல்லாம் பசங்க விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப மாணவர்களே இல்லாமல் அமைதியாக இருக்கு இல்லையா? இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. அது என்ன கதை அப்படின்னா, வெண்ணிற இரவுகள் அப்படின்னு ஒரு கதையில வந்து பார்த்தோம்னா அந்த கதாநாயகன் வந்து பீட்டர்ஸ்பர்க்ல வந்து வசிப்பார். அந்த பீட்டர்ஸ்பர்க் நகரம் வந்து பார்த்தோன்னா அவர் அந்த நகரம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பார். ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா நகரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா? ஏன்னா அது வந்து குளிர்காலம், அதனால கோடை வாழ இடத்துக்கு நோக்கி போயிடுவாங்க. அப்போ வந்து அவருக்கு வந்து யாருமே பேச்சு துணைக்கே இருக்க மாட்டாங்க. அவருக்கு வந்து யார் யாரெல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பில்டிங்ஸ் தான் இருக்கும். இங்கே வந்து பேச்சு துணை இல்லாமல் மாணவர்கள் இல்லாமல் இருக்கிற பில்டிங்ஸ் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் தான் அவருடைய மிகப்பெரிய நண்பர்களாகவே இருக்கும். அவர் ஒரு ஒரு கட்டமும் அவர்கிட்ட வந்து பேசும், ஓகேங்களா? அந்த கதாநாயகன் கூட, ஓகேங்களா? தஸ்தவஸ்கி எழுதுனா அந்த வெண்ணிற இரவுகள் கதாநாயகன் கிட்ட அந்த பீட்டர்ஸ்பர்க் இருக்கிற பில்டிங் பேசும், ஓகேங்களா? எப்படின்னா, இப்போ பாழடைஞ்ச பில்டிங் இருக்கு இல்லையா, நான் பாரு நான் பாழடைஞ்சு போயிருக்கிறேன் அப்படின்னு பேசும். இப்போ வண்ணம் பூசப்படாது, பெயிண்ட் அடிக்காத பில்டிங்லாம் நான் பாரு பெயிண்ட் அடிக்கல அப்படின்னு பேசும். அது மாதிரி வந்து பார்த்தோம்னா ஏதாவது டூல்ஸ் அந்த மாற்றி இருக்காங்க அப்படின்னா நான் பாரு புதுசாக மாற்றி இருக்கிறேன் அப்படின்னு பேசும். ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குமா, அந்த பில்டிங் வந்து அரண்மனை மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுதான் ரொம்ப அழகா இருக்கும். அந்த பில்டிங் பத்தி பேசும். அந்த அந்த பில்டிங் பார்த்து இவர் என்ன பண்ணாரு, ஓகே இந்த பில்டிங் வந்து ரொம்ப அழகா இருக்கு, இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அழகா, ரொம்ப அதாவது நம்ம வீட்டில் யாராச்சும் ரொம்ப அறிவு அழகா இருந்துட்டா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த நகரத்துல அந்த பில்டிங் ரொம்ப அழகா இருக்குமா, அதனால அவரும் சந்தோஷமா இருக்கு அப்படின்றாரு. இன்னொரு பிரம்மாண்டமான நகரம் இருந்துச்சான். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஓனர்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்குமே எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காதான். ஏன்னா வீடு ஃபுல்லா எல்லோ பெயிண்ட் அடிச்சுட்டா ஒரு மாதிரி கொமட்டின்னு வர மாதிரி ஆயிடுமா. அதெல்லாம் வந்து அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதான். அவர் என்ன சொல்லிட்டு வரான், கடைசியில எல்லாருமே அந்த அந்த ஊர் விட்டு அந்த பீட்டர்ஸ்பர்க் விட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியேறிடுவாங்க, ஓகேங்களா? வெளியேறும் போது அந்த நகரமே காலி ஆயிடும். யாருமே இவரை கூப்பிட மாட்டாங்களாம். இவரை கூப்பிடாமே எல்லாருமே போயிடுவாங்களாம். ஆனா இவர் 8 வருஷம் அந்த பீட்டர்ஸ்பர்க்லேயே இருப்பாராம். எல்லா தெருவுமே தெரியும், அவர் கால்படாத இடம் கைப்படாத இடம் எதுவுமே கிடையாது அந்த பீட்டர்ஸ்பர்க் நகரத்துல. ஆனா ஒருத்தர் கூட என்னை கூப்பிடவே இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப ஏக்கமா சொல்லுவாரு. அந்த கட்டடங்கள்லாம் இவர்கிட்ட பேசுற மாதிரி அழற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு சோகத்தை வந்து அந்த கதையில வந்து தஸ்தவஸ்கி வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி இந்த கட்டடங்கள்லாம் தனிமையா இருக்குது. அந்த தஸ்தவஸ்கி எழுதின அந்த கதை நாயகன் மாதிரி நான் இருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாருமே போயிட்டாங்க, ஃபீல் பண்றதுக்கு யாருமே எனக்கு கூப்பிடல அப்படின்ற மாதிரி ரொம்ப சோகமா ஒரு சோகம் கலந்த கதையோட, ஒரு சோகம் கலந்த கீதத்தோட இந்த கட்டடங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற ஒரு கதை வந்து ஞாபகம் வருது. ரொம்ப சூப்பரான நாவல் தஸ்தவஸ்கி எழுதின வெண்ணிற இரவுகள். காதலர்கள் கொண்டாட வேண்டிய நாவல் அப்படின்றாங்க. 1878ல எழுதின நாவல். ஓகேங்களா? எப்பயோ படிச்ச ஞாபகம் இருக்கு, இந்த ஆண்டு மட்டும் ஞாபகம் இருக்கு. அதை வைத்து தான் அந்த ஏதோ இயற்கை அப்படின்ற ஒரு படத்துல வந்து பார்த்தோம்னா, ஓ, அவர் பேர் மறந்துட்டேனே, சூப்பரான பேர் அவரு. அந்த டைரக்டர் கூட ஈ படம் எடுத்தாரு. அந்த டைரக்டர் அடிக்கடி சொல்லுவார், விஜய் சேதுபதி கூட அந்த டைரக்டர் பத்தி சொல்லியிருப்பாரு, அவரை பத்தி பேசுவாரு, அந்த படம் எடுத்தாங்க அப்படின்னு பேசுவாங்க. ஓகேங்களா? நம்ம பின்னாடி இருக்கிறது தெரியுதா அவங்களுக்கு? ஒரு பெரிய ஆலமரம். வெயிட் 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 பண்ணுங்க, காட்டுறேன். ஓகே, தெரியுதா? ஆலம் விழுதுகள் தெரியுதா? பெரிய ஆலமரம். இது எந்த ஜென்ரேஷன்ல யார் வச்சாங்க, தானா வந்துச்சா அப்படின்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. இந்த ஸ்கூலோட ஒரு அடையாளம். ஓகேங்களா? இந்த ஆலமரம். இந்த ஆலமரத்தாண்ட நின்று நான் ஒரு கவிதை, முத்துக்குமாரோட கவிதை வேடிக்கை பார்த்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2021ல வந்து போஸ்ட் பண்ணேன் யூடியூப் சேனல்ல, ஓயாதஅலைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன பண்ணிட்டேன், ஒரு சின்ன சில கசப்புகளால் என்ன பண்ணிட்டேன், அந்த யூடியூப் சேனல்லே வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்படி சூப்பராக இருக்குல்ல? அந்த யூடியூப் சேனலை டெலீட் பண்ணல, யூடியூப் சேனலுக்கு ஒரு வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெலீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? வேடிக்கை பார்க்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை இருக்கும். இதில் வந்து நான் எல்லாம் உட்காந்து படிச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக இருக்குது இல்லை, இந்த லாஸ்ட்டு பில்டிங் அந்த சேர் போட்டிருக்காங்களே, அங்கே நான் 9th D படித்தேன். இது ஒரு கேட் இருக்குதா, கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு இருக்கு பாரு, அங்கே 9th C படித்தேன். கொஞ்ச நாளில் மாற்றிட்டாங்க. மேலே வந்து 11th C படித்தேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தூக்கி போட்டாங்க. அப்போ இங்கே 9th D படிக்கும் போது இதை இங்கெல்லாம் உட்காந்து சும்மா வீட்டு பாடம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எழுதி இருக்கிற மேக்ஸ் கொடுத்தாங்க, அதெல்லாம் போட்டிருக்கிறேன். மேக்ஸ் போட மாட்டேன், சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துப்பேன். இந்த கட்டம் கட்டி விளையாடுவாங்க. அந்த கட்டம் கட்டி எப்படி கட்டம் கட்டுவாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி விளையாடிக்கிறீங்களான்னு தெரில. ஓகேங்களா? இப்படி இப்படி போட்டு இந்த மாதிரி போட்டு வந்து பார்த்தோன்னா நடுவில் குச்சி வச்சுட்டு இல்லை கோலி வச்சுட்டோம், இந்த மாதிரிலாம் விளையாடி இருக்கிறோம். ரொம்ப சூப்பரான விளையாட்டுலாம் விளையாடி இருக்கிறோம். அது மாதிரி ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா நிறைய விளையாட்டு, படிப்பு, சோகம், அது மாதிரி நிறைய இருக்கும். நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நிறைய கலாய்ப்பானுங்க பசங்க. 8th வரைக்கும் பயங்கரமாக கலாய்ப்பானுங்க. அப்புறமா வந்து 9th அப்புறம் நான் ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்பவும் கலாய்ப்பானுங்களா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த ஆலமரத்துல வந்து நம்ம ஊரில் ஒரு சேரன் ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தோன்னா கல் எடுத்து அடிச்சு அது தேன் கூட்டில் பட்டு அந்த தேன் கூடு தேனீக்கெல்லாம் பரவி அது பெரிய டீச்சருங்க மேலாம் கடிச்சு அதெல்லாம் பெரிய கதையான ஒரு ஹிஸ்ட்ரிலாம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஓகேங்களா? இது வந்து ஓல்டு பில்டிங்.
காமராஜர் சார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த காலத்து பில்டிங்கு. இங்கே நான் 6th 7th வந்து படிச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு நினைக்கிறது இல்லை, அப்படி தான் இருக்குது. ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு. ஓகேங்களா? அந்த பில்டிங் தெரியுதா? அது தெரியுதா? இப்போ போனால் அங்கே வந்து கொசு பயங்கரமாக கடிக்கும். அதனால் நம்ம அங்கே போகாமல் இருக்கலாம். அந்த இடத்துல வந்து நான் ஜஸ்ட் ஒரு தூக்கி போட்டு விளையாடுற விளையாட்டு விளையாடினேன். கேபி சார்னு ஒரு சார் இருப்பார். பயங்கரமான அடி அடிச்சார் என்ன. நம்ம ஊர் பசங்க ஒரு 4 7 8 பேர் விளையாடின்னு இருந்தோம். ஓகேவா? அந்த 7 8 பேரில் என்னை மட்டும் கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணாரு, எல்லாருமே விட்டாங்க. சின்ன பையனா நான், அதனால எனக்கு தப்பிக்க தெரியல. கூப்பிட்டு வச்சு செம்ம அடி அடிச்சாரு. கொஞ்சம் நேருங்க, இந்த மரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். தெரியுதுங்களா? நம்ம ஊர் ஸ்கூல்னாவே மரங்கள் ஹைலைட். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இடம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு ஏன் இப்படி வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த இடம் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, மீட்டிங்லாம் நடக்கும் அதிகமாக. இப்போ ஏன்னா கெஸ்ட்டுங்க யாருனா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கெஸ்ட்டுங்க யாருனா வந்தாங்கன்னா அது ஒரு கொடி கம்பம் தெரியுதா? இதோ ஒரு கொடி கம்பம், அது ஒரு ரோடு தெரியுதா? அந்த ரோட்டு மேலே வந்து பார்த்தோம்னா ஒரு மேடை மாதிரி போட்டுருவாங்க. என்சிசி ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த ஓரமாக நின்றுவாங்க, இந்த ஓரமாக நின்றுவாங்க. ஸ்டாஃப்லாம் அதை இருக்குது அந்த ஓரமாக உட்காந்துருவாங்க. இந்த பக்கம் நாங்கள் படிக்கும்போது நான் 11th 10th முடிக்கிற வரைக்கும் 11th 12th லேடிஸும் பாய்ஸும் ஒன்றா படித்தாங்க. அப்போ லேடிஸ் இந்த பக்கம் உட்காருவாங்க, பாய்ஸ் அந்த பக்கம் உட்காருவாங்க. நான் எப்போ 11th போனோன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் தூக்கிட்டானுங்க. ஓகேங்களா? அது ஒரு நம்மளுக்கு சாபக்கேடு மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ போடுவாங்க. நான் படிக்கும்போது யார் கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னு வச்சுங்களேன், பர்வீன் சுல்தானா இருக்காங்களா, அவங்க ஒரு பயங்கரமான பேச்சாளர். நிறைய இந்த மகாபாரத கதைகள்லாம் பயங்கரமாக பேசுவாங்களா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கெஸ்ட்டாக வந்தாங்க. அப்புறம் வந்து சுபவீர பாண்டியன் ஐயா அவர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. அப்போ ஒரு அக்கா +2ல, அவங்க பேர் மறந்துட்டேன், அவங்க வந்து பயங்கரமாக பேசுனாங்க. அந்த டேபிள்லாம் தட்டி அப்படிலாம் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக பேசுனாங்க. ஓகே, அந்த ஞாபகம்லாம் இருக்குது. இப்போ நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. காமராஜர் ஐயா தான் கட்டி இதை திறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம பார்க்கலாம் தான் வந்திருக்கிறோம். இந்த எல்லா பில்டிங்குமே நான் வந்து படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் நான் உக்காந்துருக்கிறேன், படிச்சிருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஞாபகம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஒரு நிமிஷம் இருக்கு, இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, அதை பாருங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா எம்எல்ஏ வந்திருக்கிறாரு. காமராஜ், கே காமராஜ் அவர்களால் 58ல அஸ்திவாரத்தில் நடப்பட்டது. இந்த பில்டிங்க்கு அஸ்திவாரம் நடப்பட்டிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் காமிச்சேன்ல, அது வந்து ஃபர்ஸ்ட் 54ல் ஸ்டார்ட் பண்ண ஒரு பில்டிங்காக இருக்கும். இதுக்கு மட்டும் தான் இது வந்து கல்வெட்டு இருக்குது. இப்போ நான் காட்டின கல்வெட்டு வந்து இந்த பில்டிங்ல இருந்தது. 58 இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டி இருக்கிறாங்க. 54 அந்த வெளியே போட்டிருந்தது இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா தோர் இருக்குது பாரு, ஓட்டு வீடு, ஓட்டு போட்டிருக்கு, ஓட்டு வீடுன்ட்டு ஓட்டு போட்டிருக்குல்ல, இது வந்து 54ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இதுதான் பழைய ஸ்ட்ரக்சரில் இருக்குது. ஆனால் பாருங்கள், புல் முளைச்சி ஒரு ஸ்கூல் காம்பவுண்டை ரொம்ப மோசமான கண்டிஷனில் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கிறாங்க. இது வந்து மேனேஜ்மெண்ட் தான் வந்து பார்த்தோன்னா பார்த்து க்யூர் பண்ணணும். ஓகேங்களா? இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஆமாம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்களா. இங்கே என்னன்னா, இது தெரியுதா? இது தெரியுதா? இந்த ரெண்டு மரத்துக்கு இடையில அது தெரியுதா? ஃபஸ்ட்டு இப்போ இந்த படி இல்லாமல் அது அந்த ஒரு படி இருக்குதா, அங்கே வந்து நான் 7th படிச்சுன்னு இருக்கிறேன். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த இடைத்தேர்வு அப்படின்னு ஒன்று வரும். அந்த இடைத்தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மரத்துக்கு நடுவில் என்னை உட்கார வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அந்த கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு ஒரு அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் மரம் இருக்கா, அந்த செகண்ட் மரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சேர் போட்டுன்னு உக்காந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன ஆச்சுன்னா, அப்படி உட்காரும்போது நான் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு முன்னாடியே முடிச்சுட்டு அந்த குச்சி வச்சு என்ன பண்ண, பள்ளம் நோண்டிட்டேன். அந்த குச்சி வச்சுல அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸில் ஒன்று வருமே, அது பேர் மறந்துட்டேன். இப்படி இந்த ஏ மாதிரி ஒரு ஷேப் இருக்கும், அது பேர் கூட மறந்துட்டேன் நான். அதை வச்சு என்ன பண்ணிட்டேன், அந்த அதில் பென்சில்லாம் சொருவி எழுதி இது ரவுண்டு போடுமே, அதில் வந்து நான் பண்ணிட்டேன், அந்த பென்சில் எடுத்துகிட்டு குச்சி என்ன பண்ணிட்டேன், பள்ளம் நோண்டிட்டேன். ஓகேங்களா? பள்ளம் நோண்டி அதில் என்ன பண்ணிட்டேன், ஆழமாக நோண்டி மேலே குச்சிலாம் வச்சு இந்த மாதிரி இதோ வருவார் இந்த மாதிரி கீழே கிடக்கிற இலையெல்லாம் என்ன பண்ண பொறுக்கிட்டேன் முதல்ல. ஓகேங்களா? பொறுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த மேலே வச்சு மூடிட்டேன். ஓகேங்களா? அவங்க பேர் வந்து அவங்க பேர் மறந்துட்டேன். ஆனால் அவங்களுக்கு முடி ரொம்ப லாங்காக இருக்கும் அந்த டீச்சருக்கு, இங்கிலீஷ் டீச்சர் அவங்க. ஓகேங்களா? ஞாபகம் வந்ததுன்னா நான் அதை இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணி விட்றேன், அவங்க பேர் ஆட் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த அதில் கால் வச்சு கீழே ஊந்துட்டாங்க. ஊந்துட்ட உடனே என்ன, நான் வந்து பெல் அடிக்கிறேன், சாப்பாட்டுக்கு பெல் அடிப்பாங்களா, அந்த பெல் அடிச்ச உடனே என்ன ஆகிட்டு நான் சாப்பாடு வாங்க போயிட்டேன். இவங்க பேப்பர்லாம் கரெக்ஷன் பண்ணி கட் பண்ணி அந்த கயிறு போட்டு கட்டி எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சாப்பாட்டுக்கு சோறு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தூக்கின்னு கிளம்பிட்டேன். சாப்பிட்டுன்னு எல்லாம் கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி அந்த டீச்சர் விழுந்துட்டாங்களா, நீ தான் பள்ளம் நோண்டி வச்சு. ஏன்னா நான் தான் நாங்கள் உட்காந்துருந்தேன், எல்லா பசங்க சொல்லிட்டாங்க இந்த மாதிரி மேகம் ஒன்று தான் உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு அந்த மீட்டிங் போட்டு செம்ம திட்டு திட்டி, அந்த டீச்சர் நல்ல டீச்சர், வேணாம் அடிக்காதீங்க பாவம், நான் தெரிஞ்சா பண்ணா தெரியாம தானே பண்ணா அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஒரு வாரம் அவங்க வந்து ஸ்கூலுக்கே வரல, கால் ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகளாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அப்போ பல சம்பவங்கள். நான் இந்த ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா 6th வந்து ஃபிஃப்த்து முடிச்சுட்டு சிக்ஸ்த்து வரும் இல்லையா? அப்போ சிக்ஸ்த்து வரும்போது எப்படின்னா அஞ்சாவது ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு மனசே வராது. நான் அஞ்சாவதுல நிறைய மெமரிஸ், ஓகேங்களா? அதை விட்டு வரணும். அப்புறம் இந்த அட்மாஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகணும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிடிக்காது அப்படின்றதுனால அழுதுனே இருப்பேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஸ்கூலில் ஃப்ரெண்ட் ஆகணும் பேர் வந்து வினோத். அவன் தான் ஃப்ரெண்டு. அவன் எயித்தோ நைன்த்தோ கூட நின்ட்டான்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு எடுத்த ரேங்க் வந்து 27, 27வது ரேங்க். நான் அஞ்சாவது வரைக்கும் எடுக்கிற ரேங்க் வந்து பார்த்தோம்னா 1, 2, 3 அந்த மாதிரி. என் ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா விஜயகாந்த், மணி, இந்துமதி, சந்துரு, விஜி, அப்புறம் வந்து வேலு, அப்புறம் பசங்க பேர் மறந்துட்டு மரா, மோகன், இப்படி பசங்க. அப்புறம் பொண்ணுங்களை வந்து ஒரு 13 பேர் படித்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஞாபகம் இருக்குது, இந்துமதி, வைதேகி, இன்னொரு வைதேகி, அப்புறம் ரேகா அப்படின்னு சம்திங் சில பேர்லாம் இருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து இந்துமதி, விஜயகாந்த், மணிகண்டன், இவங்க 3 பேர், நான் ஒரு 4 பேருக்குள்ள first rank, second rank, third rank எடுக்கிறதுல காம்படிஷன் வரும். ஆனால் இந்த ஸ்கூல் வந்து பார்த்தோம்னு வச்சிங்கன்னா நான் 27வது ரேங்க் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எடுத்தேன். இந்த மரம் தெரியுதா? இது வந்து ஒரு நாவ மரம். நிறைய பேர் இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் கையை உடச்சிருக்காங்க அந்த மரத்துல ஏறி. இங்கெல்லாம் எவ்வளோ மரம் நாவப்பழம் வந்து நிறைய பேர் பொறிக்கிட்டு தெரியுமா? தெரியுதா? அது ஒரு எல் ஷேப்ல இருக்குது பாருங்க, ஓகேங்களா? இருங்க அப்படி கிட்ட போய் காட்டுறேன். இது வந்து இங்க முன்னாடி குழா இருந்துச்சு மேலே, ஓகேங்களா? இது அங்கே வந்து குழா இருந்துச்சு. இந்த குழா வந்து பார்த்தோன்னு வச்சுக்கேன், ஒரு குழாவில் மட்டும் வந்து தண்ணி குடிங்க நடிக்கும். பாலச்சந்தர்னு நினைக்கிறேன் அவன் பேர்லாம் மறந்துட்டு போகிறாங்களா? அவ்வளோ மெமரி லாஸ். பழகின பசங்க வந்து ஃப்ரெண்டுங்க பேர் கூட மறந்துச்சு. அவர் பையன் அவன் வந்து தட்டு கழுவும் போது வந்து பார்த்தோன்னா அந்த டேப் அந்த குழாவை திறந்துட்டான், ஃபுல்லாக அவன் அடிச்சிச்சு மேலேயே. இன்னொரு பையன் நான் தான் திறந்தேன்னு என் கூட சண்டைக்கு வந்துட்டான். அந்த மாதிரிலாம் இருக்குது, ஓகேங்களா? இன்னொரு குழாவை காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த குழாவில் தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு குழா. இப்போ இது வந்து செயல்பாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இது ஒரு குழா, ஓகே. ஃபஸ்ட்டு செகண்ட் இருக்குது பாரு. செகண்ட் குழாவில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, செகண்ட் குழா, அந்த செகண்ட் குழாவில் தான் வந்து பார்த்தோன்னா எனக்கு தண்ணி குடிக்கணும், ஓகேங்களா? அப்போ அது வந்து எனக்கு எட்டே எட்டாது. அப்புறம் எங்கள் ஊரில் வந்து ஜக்காமணின்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் தான் முதல் முதல்ல என்னை கூட்டின்னு வந்து இந்த குழாவில் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா கல் எடுத்து வச்சு தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் தான் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுத்தான். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப. அப்புறமா அவன் பெட் மேட்ச்லாம் வந்தாக்கா அவன் தான் காசுலாம் கட்டுவான். ஓகேங்களா? நிறைய ஏமாந்துருக்கான். ரொம்ப நல்ல பையன். இப்போ மீட் பண்ணனா ரொம்ப சாஃப்டாக பேசுகிறான். அப்போலாம் ரொம்ப தைரியமாக, ரொம்ப நல்லா பயமாக பேசுவான். இப்போ மீட் பண்ணால் ரொம்ப சைலண்ட்டாக, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் அந்த டோனில் தான் பேசுகிறான். ஓகேவா? அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த சிக்ஸ்த்து படிக்கும்போது நான் எடுத்த ரேங்க் வந்து பார்த்தோன்னா 27 ஆச்சா. இந்த மாதிரி நிறைய விஷயம் நான் என்சிசியில் கலந்துன்னு இருக்கிறேன். என்என் அப்புறம் அது பேர் என்ன, என்சிசி, நிறைய விஷயம் மறந்துதுங்க, அது ஏன்னே தெரில. என்எஸ்எஸ்ல கலந்துன்னு இருக்கிறேன். என்எஸ்எஸ் படிக்கும்போது வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கிற ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு போனோம். அங்கே ஒரு மொபைல் எடுத்துன்னு போனோம், சின்னதாக ஒய்எக்ஸ்டி. அப்பயும் நாங்கள் இந்த மாதிரி யூடியூப்லாம் வீடியோலாம் பண்ணிருக்கோம். நான், மணி, சந்துரு, விஜி, நாலு பேர் காட்டுக்குள்ளே போயிட்டு பயங்கரமாக. இதில் விஜி மணின்னு ஒருத்தர் இருக்கிறான் பயங்கர. நாங்கள் நாலு பேரும் நம்ம பார்ன் அண்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு அந்த மாதிரி குழந்தையிலேருந்து ஃப்ரெண்டு. நான், மணி, விஜி, சந்துரு, விஜயகாந்த், அஞ்சு பேர். ஓகேங்களா? அஞ்சு பேர் வந்து பார்த்தோன்னா பார்ன் அண்ட் ஃப்ரெண்ட் மாதிரி, குழந்தைலேருந்து எக்வாகும் அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. இல்லை விஜி மணின்றவன் வந்து பார்த்தோம்னு வச்சுங்க, சின்ன வயசுலேருந்து என்னை பயங்கரமாக ஓட்டுவான். அதெல்லாம் வைப்பான். சின்ன வயசுல சூடு கொட்டெல்லாம் தேய்ச்சி காலெல்லாம் வச்சிருக்கிறான். அதெல்லாம் பயங்கர ஒரு பொன்னான நேரங்கள், பேட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ ரொம்ப மாறிட்டான்னு சொல்ல முடியாது, கலாய்க்கிறது நிறுத்தினீங்க தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? இது ஒரு ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாருமே அப்போ படித்து முடிச்சதுக்கப்புறம் படிக்கும்போது இந்த ஸ்கூல் நம்மக்கிட்ட என்னென்னவோ பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் படித்து முடித்து இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம என்னமோ அந்நியமாக இருக்கிற மாதிரி. இப்போ இந்த பில்டிங்லாம் நம்மக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுது, ஒரு மாதிரி இவ்வளோ நாள் ஏன் வரல, எங்கே போயிருந்த, இப்போ எதுக்கு வந்த, என்ன பற்றி பேசினுக்கிற, ஓகேங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கிட்ட கேட்குற மாதிரி இருக்குது. பாரு, மூஞ்ச தூக்கி வச்சுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ரொம்ப நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட பேசாமல் போயிட்டான், நம்மளை வந்து ஒதுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி. இப்போ நான் எல்லா மரங்களுமே நம்மக்கிட்ட பேசலை, பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? எந்த மரமும் நம்மக்கிட்ட பேசலை, சின்னதாக ஒரு அசைவு கூட அசைக்கல. ஆனால் நான் ஸ்கூல் படிக்கும்போது எல்லா மரங்களும் என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால் நானும் எப்படியாவது சம்பாரித்து பெரிய அளவுக்கு ஆகிட்டு இந்த ஸ்கூலுக்கு வந்து பயங்கரமாக பண்ணலாம்லாம் கற்பனைலாம் பண்ணேன். பட் வந்து சுச்சுவேஷன் ஸ்டார்டிங்லேயே இருக்கிறேன். ஆனால் விடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. கிரவுண்டோட ஸ்டேஜ், விளையாட்டு அரங்கம், ஓகேங்களா? இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே வந்து பிடி சாரு அப்புறம் வந்து ஃபிசிக்கல் சார் ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லும் போது வந்து பார்த்தோம்னா தெரியுதா, இந்த கிரவுண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ஃபுல் ஹோல் ஸ்கூல் வந்து பார்த்தோன்னா நின்றுடும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யோகா பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ப்ராக்டிஸ், இந்த மாலை வேலையில் வந்து இன்னும் உடற்பயிற்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. பெரிய கிரவுண்டுங்க இது, தெரியுதா? 4 ரவுண்டு ஓடினா 1 கிலோமீட்டர் கிரவுண்டு வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் உருவாகியிருப்பாங்க, ஓகேங்களா? ரெண்டு பாபு இருக்கிறாங்க, ஹைட்டு பாபு ஒன்று, குள்ள பாபு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அண்ணங்க இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து ரன்னிங்கில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மெடல்ஸ், கப்புலாம் நிறைய வாங்குவாங்க. அதுக்கப்புறம் சேரன் பாண்டியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் நல்லா கபடி விளையாடுவார். அவங்க செட்டில் வந்து பார்த்தோன்னா பார்த்திபன் அப்படின்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அப்புறம் பூவண்ணன் ஒரு அண்ணன் இருக்கிறாரு, பாரதின்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு, சுனில்குமார் ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அந்த மாதிரி அவங்களாம் வந்து கபடியில் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சதீஷ்குமார்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவர் வந்து ரன்னிங்கில் நல்லா ப்ளே பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தேவராஜ்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ரன்னிங்கில் ட்ரிபிள் ஜம்ப்பில் நல்லா இருப்பார். அந்த மாதிரி நம்ம ஊர் பசங்க ஸ்போர்ட்ஸில் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. கிரவுண்டு பார்த்தீங்களா, பெரிய கிரவுண்ட். நம்ம ஸ்கூல் வந்து பார்த்தோன்னா ஸ்போர்ட்ஸுக்கு வந்து பயங்கர முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு இடத்துல வந்து பார்த்தோன்னா இருக்கும், ஓகேங்களா? ஸ்கூலுக்கு வந்தேன், பார்த்தேன், ஒரு மனசு திருப்தியாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கூல்லையும் மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள். பாய்.